அகீதா மன்ஹஜ்ல குர்ஆன் ஹதீஸ் குர்ஆன் ஹதீஸ் என்று பிரச்சாரம் செய்யக்கூடிய நம்மிடத்துல சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டிருப்பதை அவதானிக்க முடிகிறது. அகீதாவில் சலஃபியத்தையும் மன்ஹஜில் இஹ்வானிசத்தையும் பின்பற்றக்கூடிய அல்லது அந்த கருத்தாக்கம், அந்த சிந்தனை தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ என்று எண்ணக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. நன்றாக கவனியுங்கள், அகீதாவில் சலஃபியத்தும் மன்ஹஜில் இஹ்வானிசமும். அதனால இதுதான் சுரூரியத். இதை நாம ஃபத்வா கொடுக்கல, நாம யாருக்கும் ஃபத்வா கொடுக்கல. சுரூரியத் என்பது, சுரூரியத் என்றால் அகீதாவில் சலஃபியத்தும் மன்ஹஜில் இஹ்வானிசமும், இதுதான் சுரூரியத். உலமாக்கள் கொடுக்கக்கூடிய மார்க்க தீர்ப்பு. அதனால இந்த தன்மை நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. மன்ஹஜ், தெளிவான மன்ஹஜிலே நாம் பயணிக்க வேண்டும். சலஃப் மன்ஹஜில் தான் பயணிக்க வேண்டும். குர்ஆன் சுன்னாதான் அடிப்படை, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் பிஃபஹிமி மன், யார் புரிந்த அடிப்படையில் நீங்கள் குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுவீர்கள்? ஒரு அமைப்பை, ஒரு இயக்கத்தை தோற்றுவித்தவர் புரிந்த அடிப்படையில் புரிந்து கொள்வதா, அல்லது அல்லாஹ்வுடைய அங்கீகாரத்தை பெற்ற முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பயிற்சி பாசறையில் நேரடியாக அல்லாஹ்வுடைய தூதருடைய வாயிலிருந்து கல்வியை கற்ற சஹாபாக்கள் புரிந்த அடிப்படையில் புரிந்து கொள்வதா? அப்ப அதனால மதிப்பிற்குரியவர்களே, மன்ஹஜ் சலஃப், சலஃப் மன்ஹஜிலே நாம் பயணிக்க வேண்டும். யார் என்ன விமர்சனங்களை செய்தாலும் சரி, சில நேரங்கள்ல அவங்க அப்படி விமர்சனம் பண்றாங்க, அதெல்லாம் பொருட்படுத்தவே கூடாது, பொருட்படுத்தவே கூடாது. சலஃப் மன்ஹஜ், குர்ஆன் சுன்னாவை சஹாபாக்கள் சலஃபுகள் புரிந்த அடிப்படையில் அந்த மன்ஹஜில் பயணிக்க வேண்டும். அதுல உறுதியாக இருங்க.